அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், அதாவது நாம் இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா நிலைமைகளையும் அல்லாஹ் சீராக்கி தருகின்றான். அல்லாஹினுடைய உதவியை நமக்கு வழங்கக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆ மிக முக்கியமான ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் அல்லாஹ்விடத்திலே அதிகமாக துஆக்களை கேட்கின்றோம். சில சகோதரர்கள் கூறுகின்றார்கள், நான் ஏராளமாக துஆக்களை கேட்கின்றேன், என்னுடைய துஆ அல்லாஹ்விடத்திலே கபூலாகுவதில்லை, நான் எவ்வாறு துஆக்களை கேட்க வேண்டும், அல்லது துஆக்கள் கபூலாகுவதற்கு ஏதாவது திக்ருகள் இருக்கின்றதா, துஆக்கள் இருக்கின்றதா என்று சில சகோதரர்கள் கேட்கிறார்கள். நாம் துஆக்களை கேட்கின்ற பொழுது யக்கீனோடு இஹ்லாஸோடு துஆக்களை கேட்க வேண்டும். அவ்வாறு கேட்கக்கூடிய துஆக்களே அல்லாஹ்விடத்திலே கபூலாகும். அன்பு சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆ மிக முக்கியமான ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ்வினுடைய உதவியை நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய மிகவும் அற்புதமான துஆ. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் மின் குல்லி தம்பின் வ ஹதீஅத்தின் வ அதூபு இலைஹ் வ ஹுவ ஹய்யுன் தாயிமுன் காயிமுன் லா யஃபூது வலா யமூது பியதிஹில் முல்கு வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் மின் குல்லி தம்பின் வ ஹதீஅத்தின் வ அதூபு இலைஹ் வ ஹுவ ஹய்யுன் தாயிமுன் காயிமுன் லா யஃபூது வலா யமூது பியதிஹில் முல்கு வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இந்த துஆவினுடைய பொருள் என்னவென்றால், என்றும் நிலையுள்ள உயிருள்ளவனான உயிருள்ளவனாயிருக்கின்ற அவனை தவிர உண்மையாக வணங்கப்படுகிற வேறு எந்த இறைவனும் இல்லை. அத்தகைய அல்லாஹ்விடம் அனைத்து பாவங்களை பாவங்கள் குற்றங்களை விட்டும் பாவ மன்னிப்பு தேடுகின்றேன். மேலும் அவனிடம் தௌபா செய்கின்றேன். மேலும் அவன் என்றும் உயிருள்ளவன், நிரந்தரமானவன், நிலையுள்ளவன். எந்த காரியமும் அவனை விட்டு தப்பாது. அவன் மரணிக்கவே மாட்டான். அவனது கரத்திலே உலகின் அரசாட்சி இருக்கிறது. அவனே எல்லா காரியங்கள் மீதும் வல்லமை பெற்றவனாகும் என்ற இந்த துஆவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் உதவி தேடுவோம்.